ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு குழப்பமான ஒரு கிழங்கு அறுவடை கூடவேன்னு ரொம்ப நாளாக வந்து மக்காச்சோளம் நடணும்னு சொல்லி ஆசையாக இருந்தது. அதனால் வந்து நெட்டில் வந்து ஆர்டர் பண்ணி சோள விதை வாங்கி வச்சுருக்கேன். அந்த அது கூடவே வந்து பாப்கார்ன் சோளமும் வாங்கி வச்சுருக்கேன். அதுவும் இன்றைக்கி வந்து நடப்போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த குழப்பமான கிழங்கு என்ன தெரியுங்களா? இதுதான். இது சேனக்கிழங்கா கருணக்கிழங்கான்னு நிறைய பேர்த்துக்கு எப்பயுமே கன்ஃபியூஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எனக்கும் அப்படித்தான். அடிக்கடி இதை சேனக்கிழங்குன்னு சொல்லுவேன், அடிக்கடி கருணக்கிழங்குன்னு சொல்லுவேன். இப்போ வரைக்கும் இது என்ன கிழங்குன்னு எனக்கே கரெக்டாக தெரியலை. பாருங்கள், ஒரு கிழங்கு நல்லா விளைஞ்சிருக்கு. அதை இன்றைக்கி நம்ம எடுத்துடலாம். நான் வந்து இந்த கிழங்கு வந்து இன்னுமே வந்து நல்லா பெருசாக வருங்க. இது வந்து பெருசாக வந்தது அப்படின்னா ஒரு மூணு நாலு கிலோ ஆகும். அந்தளவுக்கு நல்லா பெருசாக வரும். ஆனால் நான் வந்து அந்தளவுக்கு எடுக்க விடுறதில்ல. அவ்வளோ பெருசாக விளைய விட்டோம் அப்படின்னா நம்ம பாதி பாதியாக கட் பண்ணி கட் பண்ணி அறுத்து தான் வந்து யூஸ் பண்ணணும். நான் வந்து நிறைய பக்கம் செடி ஊனி வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு சின்ன கிழங்கா இருக்கிறப்பயே எடுத்துட்றது. இது வந்து நமக்கு ஒரு நாள் குழம்புக்கு கரெக்டாக இருக்கும். நான் அளவான கிழங்கா வந்துருச்சு அப்படின்னாலே எடுத்துருவேன். இந்த கிழங்கு நடுறது ரொம்ப ஈஸி தான். இது வந்து உங்களுக்கு விதைக்கிழங்கு கிடைக்கல அப்படின்னா கூட நம்ம கடையில் வாங்குற கிழங்கவேன்னு ஒரு பத்து நாளைக்கு மேலே வந்து நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அந்த மேல் இடத்துல வந்து முளப்பு வரும். அந்த இடத்த மட்டும் நம்ம கட் பண்ணி மண்ணில் ஊனி வச்சிட்டோம்னாலே வந்து இது கிழங்கு வந்துடும். இந்த ஒரு கிழங்கு வந்துருச்சு அப்படின்னாலே அதை சுற்றி நிறைய சின்ன சின்ன கிழங்கா விதைக்கிழங்கு வந்துடும். அதை எடுத்து நம்ம அடுத்த தடவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இந்த ஒரு கிழங்கை சுற்றி எத்தனை விதைக்கிழங்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த குட்டி குட்டியாக இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து விதைக்கிழங்கு தான். நான் இந்த விதைக்கிழங்கை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபுல்லாக நான் வந்து இனி தென்னங்குழியில் தான் ஊனி விடலான்ட்டு இருக்கேன். இதை அப்படியே நம்ம மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா இதில் வந்து சூப்பராக வந்து அடுத்த தடவைக்கு நம்ம முளைச்சி வந்துடும். அடுத்தது ராமர் சீதா. இந்த இதோட கடைசி பழம், இந்த சம்மர் சம்மருக்கு முன்னாடி வந்ததோட இது கடைசி பழம். இதை வந்து நம்ம எடுத்துடலாம். அடுத்து வந்து கொஞ்சம் பசலைக்கீரை பாருங்கள். அடிக்கடி பேஞ்ச ஒவ்வொரு மழைக்கு நல்லா சும்மா அப்படியே தலை தலைன்னு தண்டு பட்ட இடமெல்லாம் தழைஞ்சிருக்கு. இதுதான் வந்து நான் வந்து வாங்கின சோளம். இது பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதுக்கு முன்னாடி வந்தது பார்த்தீங்கன்னா அப்படியே புழு பிடிச்சி அப்படியே ச வந்திருந்தது. அதை மறுபடியும் வந்து ரிட்டன் பண்ணிட்டேன். மறுபடியும் இந்த இதுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நான் ரெட் கலர் சோளம் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். வந்தது என்னவோ இந்த சோளம் தான் வந்திருக்கு. இது வந்து கடையில் வாங்கின பாப்கார்ன் சோளம்.
நம்ம இதை வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். எப்படி வந்து முளைச்சி வரும்னு தெரியல, ஒருக்கா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் எடுத்து நான் ஊற போட்டு நல்லா மண்ணை வந்து கொத்தி மேலே வந்து கொஞ்சம் நல்லா சாணி குப்பை மண்ணை அள்ளி போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம இந்த விதையை வந்து ஊனிடுவோம். பார்ப்போம். இந்த நெட்டுக்கு ஃபுல்லாக ஊனியிருக்கேன். எப்படி முளைச்சி வரும்னு தெரியல, வெயிட். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் முன்னாடி இருந்த இந்த பூசணி கொடி, மல்லிப்பூ செடி எல்லாத்துக்கும் அப்படியே தண்ணி விட்டுட்டு இருந்தேன். இந்த வெயிலுக்கு தினம் வந்து நம்ம தண்ணி விட்டோம்னா தான் நல்லது. இப்படி இல்லைனாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நல்லா செடி மேலையெல்லாம் வந்து தண்ணி படுற மாதிரி நல்லா அடிச்சு விட்டுட்டோம்னா வெயிலுக்கு வாடாது, நல்லா குளு குளுன்னு இருக்கும். இந்த செடி பாருங்கள், இன்னும் எலும்பவே இல்லை, மெதுவாக வந்துட்டுருக்கு. அப்புறம் இங்கேயே ஒரு பூச்செடி, அந்த மல்லிப்பூ கொடியை வந்து பதியம் போட்டிருக்கேன். பப்பாளி மரம் எல்லாத்துக்குமே ஃபுல்லாக தண்ணி விட்டாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி, ஊசி மல்லி எல்லாமே வந்து வரிசையாக வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வரிசையாக ரோஸ் செடியும் இந்த ஓரமெல்லாம் வச்சுருக்கேன். நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.